வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூர் மண்டலத்திற்கு உட்பட்ட 7வது வட்ட கவுன்சிலர் கே கார்த்திக் அவர்கள் 74 தெரு மின் விளக்குகள் அமைக்க இன்று பூமி பூஜை செய்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் முதல் மண்டலமான திருவொற்றியூர் மண்டலத்திற்கு உட்பட்ட வட்டப்பகுதிகளில் அதிமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் 7வது வட்டத்திற்கான பகுதிகளில் தெரு மின் விளக்குகள் பழுதடைந்துள்ளதை சரிசெய்து புதிய மின் விளக்கு கம்பங்கள் அமைக்க பல மண்டல குழு கூட்டத்திலும் மாநகராட்சி மன்ற கூட்டத்திலும் கோரிக்கை வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை 7வது வட்டத்திற்கு உட்பட்ட கார்கில் நகர் பகுதிகளில் 74 மின் விளக்குகள் அமைப்பதற்கான பணி துவக்க மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் KCP நிறுவனம் அருகில் பஜ்ரங்பலி பார்க் முன்பு பூமி பூஜை செய்தார். இதனைத் தொடர்ந்து நாளை காலை சனிக்கிழமை 9 மணி முதல் 2 மணி வரை கார்கில் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயண பார்ட்டி ஹால் அதிமுக சார்பாக டாக்டர் கே கார்த்திக் MC தலைமையில் இலவச பொது மருத்துவ முகாம் AM foundation மற்றும் தமிழ்நாடு பெட்ரோல் ப்ராடக்ட் லிமிடெடுடன் இணைந்து நடைபெறவுள்ளது. இந்த இலவச பொது மருத்துவ முகாமினை கார்கில் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்கள் பயன்படுத்தி தரமான மருத்துவ சேவையை பெற்றுக்கொள்ள டாக்டர் கே கார்த்திக் MC வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது
உங்கள் வார்டில் பக்கிங்ஹாம் கால்வா இருக்கு இல்லையா, அது சீரமைப்பெல்லாம் முழுசாக நடந்துச்சா?
நடக்கல.
ஏன் ஒரு வருஷம் ஆகுது போல இருக்கு. அப்புறம் புயல் வந்துட்டு இப்போ திரும்பவும் மீட்டிங் போட்டுக்கிறாங்க, போடுறாங்க இல்லையா?
மீட்டிங் மட்டும் போட்டு பேசுவாங்க, ஆனால் எதையுமே அவங்க செய்ய மாட்டாங்க.
ஆ, இல்லை, உங்கள் வார்டு மெயினாக பக்கிங்ஹாம் கால்வா தான்.
பக்கிங்ஹாம் கால்வாவை எந்த ஒரு சீரமைப்பும் பண்ணல. அந்த பகுதியில் ஒரு வால் கூட உடஞ்சி விழுந்துச்சு. அதை உடனடியாக போய் பார்த்தோம்.
ஆமாம்,
அந்த வால் வந்து பண்ண வேண்டியதை PWD department அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
மதில் சுவர் ஒன்று விழுந்திருக்கு, அது இது வரைக்கும்.
அதுதான் அந்த மதில் சுவர் தான் நான் சொல்றேன்.
அதுதான் வால்.
ஏன்னா இப்போ மழை காலம் வரப்போகுது. மழை காலத்துக்கு முன்னெச்சரிக்கை கூட்டம்னு போடுறாங்க. எல்லாமே கூட்டம் வந்து பேச்சளவில் தான் இருக்கே தவிர செயல்பாட்டில் எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே 7வது வார்டை பொறுத்த வரைக்கும் மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எல்லா இடத்துலையும் என்னோட குரலை கொடுத்து இங்கே மக்கள் சொல்லக்கூடிய குறைகளை கேட்டு அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் பேசி என்னென்ன பிரச்சனை நாங்கள் தினந்தோறும் வந்து பார்த்து இதை செயல்படுத்திட்டு இருக்கோம். எங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதை கேட்டு வாங்கி நாங்கள் செயல்படுத்திருக்கோம். ஸோ இது மட்டும் தான் 7வது வார்டில் நடக்குதே தவிர அரசாங்கத்தோட எந்த ஒரு திட்டமும் எந்த ஒரு செயல்பாடும் எந்த ஒரு முயற்சியுமே இங்கே எம்எல்ஏ இருக்காரு, சேர்மன் இருக்காரு, அவங்கெல்லாம் வந்து எந்த ஒரு முயற்சியும் இந்த 7வது வார்டுக்கு எடுக்கலன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார்
ஆனால் என்ன பூஜை நான் மட்டும் போடுறதுக்கு வந்துருவாங்க, மற்றபடி அவங்களால எந்த ஒரு முயற்சியும் இங்கே நடக்கலைன்றதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ தார் சாலை ஒரு மாதம் முன்னாடி பூஜை போட்டீங்க.
கார்கில் நகரில்.
அதையுமே நான் மன்றத்தில் பேசினேன். அந்த பூஜை போட்டு இன்னைக்கு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலன்னு. ஸோ அது என்ன பண்ணாங்கன்னா, இப்போ மழை காலம் எங்கேயுமே எதையுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அதை பண்ணுவேன்றதை பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது டெண்டர் விடப்பட்டு கான்ட்ராக்ட் இதே மாதிரி தான். இப்போ எப்படி நான் இந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு 2 மாதம் முன்னாடி டெண்டர் விடப்பட்டு எல்ஓஐ சொன்னாங்க. 5 தெருக்கு லைட்டுக்கு நான் தான் வந்து கார்கில் நகரில் பூஜை போட்டு ஆரம்பித்தோம். அதே மாதிரி பேலன்ஸ் 7 தெருக்கும் நம்ம எழுதி கொடுத்து டெண்டர் விடப்பட்டு 2 மாதமாக வெயிட் பண்ணிச்சு. மன்றத்தில் பேசினதுக்கப்புறம் இப்போ உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து ஸோ இன்றைக்கி இந்த பணியை நாங்கள் துவங்கி வைக்கிறோம்.